தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை உயர்த்தி பாதுகாக்கிறவரே நன்றி. பராமரிப்பினால் இரக்கத்தினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறவரே நன்றி. அன்பும் இரக்கமும் வல்லமையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைத்தனங்களால் நிரப்புகிறவரே நன்றி. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு உணர்த்துகிறவராய், உற்சாகப்படுத்துகிறவராய், ஊக்கப்படுத்துகிறவராய் செயல்படுகிறீரே நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு அப்பா உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை வெளிப்படுத்துவீராக. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே, ஆசீர்வாதத்தில் நிரம்பியிருக்க செய்தீரே. அப்பா, இந்த இரவை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக. உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. மனக்கவலைகள் மனபாரங்கள் நீங்கி உம்மை இன்னும் அதிகமாய் பற்றிக் கொள்ளுகிறது. உம்மை இன்னும் ஆழமாய் அன்பு செய்கிற பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோமாக. உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே அரவணைத்துக் கொள்வதாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.